வணக்கம். Sreemadam Jothida Nilayam ஜோதிட ஆராய்ச்சி மையம். 10-ஆம் தேதியில் பிறந்தவருடைய சிறப்பு குணங்கள். இவர்கள் பொறுமைக்கும் நிதானத்திற்கும் பெயர் போனவர்களாக இருப்பார்கள். எந்த துறையிலும் பிரபலமாவார்கள். அன்புக்கும் பாசத்திற்கும் கட்டுப்பட்டவர்கள். அதிக நண்பர்களை உடையவர்கள். பழகுவதற்கு மிகவும் பரிவுள்ளவர். எதிலும் சாதுவாக நடந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. வாழ்க்கையில் பெரிய பதவிகள் இவர்களை நாடி வரும். தொழில்துறையில் பெரிய சாதனையாளராக வருவார்கள். பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர்கள். யாரையும் விரோதித்து கொள்ள மாட்டார்கள். எதிரியையும் நண்பனாக்கிக் கொள்ளும் ஆற்றல் உடையவர்கள். அரசியலில் புகழ் பெறுவார்கள். பலருக்கு தலைவராக விளங்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. பாட்டு, சங்கீதம், இயல், இசை, நாடகத்துறையில் ஆழ்ந்த புலமை இருக்கும். பல நல்ல நண்பர்களை பெற்றிருப்பார்கள். தியாக உள்ளம் கொண்டவர்கள். சினிமா கலைத்துறைகளில் நல்ல பிரகாசிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நுணுக்கமான பல விஷயங்களை நன்கு அறிந்து வைத்திருப்பார்கள். நட்பிற்கு இலக்கணமாக திகழக்கூடிய மனோபாவம் உடைய நபராக இருப்பாங்க. மற்றவர்களை அனுசரித்து போவார்கள். தொழில்துறையில் சாதனை படைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. தானாகவே பல நல்ல பதவிகள் வந்து சேரும். நாட்டுப்பற்று அதிகம் இருக்கும். கொடுக்கலும் வாங்கலும் சிறப்படையும். பிரபலத்தோடு இருப்பார்கள். மனதில் உள்ள கருத்துக்களை வெளியிடாமல் இருக்க தெரியும். துன்பம் வந்த போதிலும் புன்னகை மாறா முகத்தோடு காட்சியளிப்பார்கள். சமூகத்தில் உயர்ந்த மனிதராவார்கள். பொது வாழ்வில் புகழ் கண்டிப்பாக சேரும். மேன்மையான வாழ்க்கை இறைவன் இவங்களுக்கு கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.